இன்றைக்கி அருமையான ஒரு நவராத்திரி ஸ்பெஷல் சுண்டல் தாங்க பார்க்க போகிறோம். பட்டாணி சுண்டல் ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி போட்டு செய்ய போகிறோம். பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுங்க, இன்றைக்கி தான் போடுறேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு, வரமிளகா, மல்லி இது மூணையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டிருக்கேன். போட்டு இது நல்லா அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா கலர் மாறணும், கருகிடக்கூடாது. அந்தளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சமாக கடுகு, உளுந்து போட்டு நல்லா பொரியட்டுங்க. ஏற்கனவே வந்து பட்டாணியை வந்து நைட்டு ஊற வச்சு நல்ல ஒரு 2 விசில் 3 விசில் விட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா கடுகு உளுந்து பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நான் பொடி பண்ணி போடுறதுனால இதில் வரமிளகா போடல. வேக வச்சு வச்சுருக்க பட்டாணி போட்டுக்கோங்க. இது ஏற்கனவே உப்பு போட்டது வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சமாக லாஸ்ட்டில் லேட்டாக தூவிக்கலாம். அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா கிண்டிட்டு பாருங்கள், பொடியும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ஓரளவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இதில் பட்டாணியில் உப்பு கொஞ்சம் போல் உப்பு போட்டுட்டு இந்த பொடி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா நிறைய போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். பசங்கள்லாம், குட்டி பசங்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கணுன்னா அருமையான பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நெய்வேத்தியத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா மேலாக கொடுத்து இப்படியே வச்சுக்கலாங்க, கொத்தமல்லி தேவை கிடையாது. நல்லா எனக்கு கருவேப்பிலை பார்க்கவே அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே பாருங்கள் சூப்பராக இருக்குன்னு. இது ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் சுண்டல். அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நவராத்திரி ஸ்பெஷல் சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.